ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ நம்ம சேனலில் பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து விடாமுயற்சி தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் மாடல் கொஸ்டின் பேப்பர் வந்து பார்க்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையுமே நம்ம டெஸ்ட் ஒன்னோட கொஸ்டின் பேப்பருடைய லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பாருங்கள். ஸோ ஓகே, ஸோ இந்த பேட்ச் எப்படி இருக்கும் அப்படின்னா, தமிழுக்கு வந்து TNPSC சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரிவைஸ் பண்ண சிலபஸை பேஸ் பண்ணி நியூ புக், ஓல்டு புக், அதுக்கப்புறம் சிறப்பு தமிழ், இது மூணுத்தையும் பேஸ் பண்ணி நம்ம இந்த டெஸ்ட் ஷெடியூலை வந்து ஸோ க்ரியேட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 35 டெஸ்ட் வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு 100 அப்ஜெக்டிவ் கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஃபீஸ் 300 ரூபாய் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு, நீங்கள் எந்த நம்பருக்கு பே பண்ணுறீங்களோ அதே நம்பருக்கு Screenshot எடுத்து டெலிகிராம் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களை செப்பரேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். அந்த குரூப்பில் டெஸ்ட் அன்னைக்கு ஈவினிங் 7:30 மணிக்கு கொஷின் பேப்பர் PDF வரும். OMR ஷீட்டை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். 8:30 மணிக்கு ஆன்சர் கீயும் மார்க் அப்ரூவல் லிங்கும் கொடுப்போம். ஸோ ஆன்சர் கீயை வச்சு உங்களுடைய OMR ஷீட்டை நீங்கள் செல்ஃப் வேல்யூவேஷன் பண்ணிவிட்டு எவ்வளோ மார்க் அப்படின்றத நாங்கள் கொடுக்கக்கூடிய கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் அப்டேட் பண்ணிங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி நம்ம ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுப்போம். ஸோ டெஸ்ட்டு போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதிலிருந்து 24 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணிக்கலாம். இல்லை சார் எனக்கு வந்து ரேங்க் லிஸ்ட்டு தேவையில்லை, நான் நினைக்கிறப்போ நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னாலும் ஸோ குரூப்பில் வந்து PDF இருக்கும். ஸோ நீங்கள் நினைக்கிறப்போ டெஸ்ட்டை வந்து போட்டு பார்த்துக்கலாம். ரிவிஷன் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ ஓல்டு புக் PDF வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். ஸோ அதை ஹார்ட் காப்பியாக இருந்தாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டெஸ்ட் அன்னைக்கு ஈவினிங் 7:30 மணிக்கு உங்களுக்கு கொஷின் பேப்பர் வந்து ஷேர் ஆகும், சரிங்களா? ஸோ டெஸ்ட் ஷெடியூலை பற்றி பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 6 டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்கை பேஸ் பண்ணியிருக்கும். ஸோ 6வது, 7வது, 8வது, 9வது, 10வது. ஸோ இதிலிருந்து இலக்கண பார்ட்டை மட்டும் நீங்கள் ஃபுல்லாக படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன் டெஸ்ட். ஸோ இந்த மாதிரி படிக்கும்போது ஸோ ஃபஸ்ட்டு ஜென்ரலாக இலக்கணத்தை நீங்கள் ஓரளவுக்கு முடிச்சிடுவீங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஸோ டாபிக் வைஸ் வந்து வரும், சரிங்களா? ஸோ பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல் அப்படின்றது தான் அலகு 1ல் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு டாபிக். ஸோ அது வந்து உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுது, எந்த இயலில் நீங்கள் படிக்கணும் அப்படின்றத நியூ புக், ஓல்டு புக், சிறப்பு தமிழ் இது மூணுத்தையும் பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா குறில் நெடில் வேறுபாடு, சந்திப்பிழை, எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை அறிதல். ஸோ அடுத்தது வந்து நம்ம டாபிக் வைஸ் வந்து ரிவிஷன் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த 3 டாப்பிக்கும் சேர்த்து உங்களுக்கு 7வது டெஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை அறிதல்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் நம்பர் 8. ஸோ இதில் வேர்ச்சொல், வினைமுற்று, வினையச்சம், வினையால் அணையும் பெயர், பெயரச்சம். ஸோ அதுக்கப்புறம் எதிர்ச்சொல், இலக்கண குறிப்பு, வினைச்சொல், இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு டெஸ்ட் 8ல் வந்து கவர் ஆகும். ஸோ அந்த மாதிரி நமக்கு ஒவ்வொரு யூனிட்டும் வந்து பிரித்து ஸோ டெஸ்ட்டை வந்து வைக்க போகிறோம். சரிங்களா? ஸோ யூனிட் வைஸ் வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு வச்சதுக்கப்புறம் ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கை பேஸ் பண்ணி புக் வைஸ் வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஸோ 7 யூனிட்டுமே வந்து கவர் பண்ணதுக்கப்புறம் டெஸ்ட் நம்பர் 26 பாருங்கள். மேல்நிலை முதலாம் ஆண்டு பொதுத்தமிழ் மற்றும் சிறப்பு தமிழ். ஸோ உங்களுக்கு +1 அண்டு அட்வான்ஸ் தமிழ், ஸோ அது ஒன்று. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா +2 அண்டு +2 அட்வான்ஸ் தமிழ், அது ஒன்று. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா old book wise 6th 7th சேர்த்து ஒரு டெஸ்ட்டு. அதுக்கப்புறம் 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு ஒரு டெஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை ஒரு டெஸ்ட்டு. ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா 3 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த ஷெடியூலை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே ஸோ தமிழில் வந்து உங்களால் 95+ வந்து கண்டிப்பாக ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வந்து உங்களால் ஸோ தப்பை வந்து குறைக்க முடியும். சரிங்களா? ஸோ நீங்கள் இந்த வீடியோ வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதேமாதிரி லாஸ்ட் டேட் அன்னைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணாமல் ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா லாஸ்ட் டே அன்னைக்கு ஸோ பேமெண்ட் பண்ணுறதுல சர்வர் இஷ்யூ வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பேட்ச் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு ஏப்ரலில் வந்து நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. நம்ம மேவோட இந்த பேட்ச் வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஜூலையில் வந்து உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். ஸோ கரெக்டாக வந்து உங்களுக்கு இந்த பேட்சில் நீங்கள் கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு படிக்கிறதுக்கான டைமும் இருக்கும். ஸோ லாஸ்ட் டைமில் உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு 2 மாதம் இருக்குது, ஜூன் ஜூலை. ஸோ இதுபடியே பார்த்தீங்கன்னா நீங்கள் மே மாதமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் தான் வரும். ஸோ அதனால் டிலே பண்ணாமல் இந்த பேட்ச்லேயே ஜாயின் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மாடல் கொஷின் பேப்பர் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பாருங்கள். Thank you.